ಸಾಲಂಕಾರಕ ಕಾವ್ಯನಾಟಕ ಕಲಾ ಕಾಣಾದ ಪಾತಂಜಲ ತ್ರಯ್ಯರ್ಥ ಸ್ಮೃತಿ ಜೈಮಿನೀಯ ಕವಿತಾ ಸಂಗೀತ ಪಾರಂಗತಃ ವಿಪ್ರಕ್ಷತ್ರ ವಿಳಂಗ್ರಿಜಾತ ಮುಖರಾ ನೇಕ ಪ್ರಜಾ ಸೇವಿತಃ ಶ್ರೀಮತ್ಸದ್ಗುರು ರಾಘವೇಂದ್ರ ಯತಿರಾಟ್ ಕುರ್ಯಾದ್ರುವಂ ಮಂಗಳಂ.
ஸ்ரீ குருப்பியோ நமக. பரமகுருப்பியோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்பியோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் பாலாஜி அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிற இதில் சீரீஸில் பார்த்தீங்கன்னா இது நூற்றி அறுபத்தி மூணாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்த வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. அதாவது இப்போ வந்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய ஆராதனை வருகிறது. ஸோ அதனால் என்ன பண்ணுறோன்னா, எப்போவுமே சனிக்கிழமை நைட்டு தான் நான் இதை ரிலீஸ் பண்ணுவேன். ஒவ்வொரு வீடியோவும் சனிக்கிழமை சாயங்காலம் எட்டு மணிக்கு ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ that அன்றைக்கி சனிக்கிழமை ராத்திரி எல்லோரும் ஃப்ரீயாக பார்க்கலாம், ஞாயிற்றுக்கிழமை பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு எய்மில் எப்போவுமே சனிக்கிழமை சனிக்கிழமை ரிலீஸ் பண்ணுறது. இந்த முறை நான் என்ன பண்ணியிருக்கோம்னா, ராயர் ஆராதனை அன்றைக்கே ரிலீஸ் பண்ணலான்னு ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே ரிலீஸ் ரிலீஸ் பண்ணுறோம். இந்த பாடல் வந்து என்னன்னாக்கா, சதித சதத பாலிசு என்ன யதி ராகவேந்திரா அப்படிங்கிற சாமசுந்தரதாசருடைய பாடல். இந்த பாடலை திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடி கொடுத்திருக்கிறார்கள். எப்பொழுதுமே திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் மிக அருமையாக பாடக்கூடியவர். நம்ம கேட்டதும் பார்த்திங்கன்னா எந்த பாடலை பாடி தரீங்களான்னு கேட்டாலும் அவருடைய அவருக்கு நிறைய அலுவல்கள் உண்டு. நிறைய பேர் கிளாஸ் எடுக்கிறாங்க. அப்புறம் வந்து கலாக்ஷேத்ராவில் வந்து பகுதி நேரத்தில் வகுப்புகள் எடுத்து கொண்டிருக்கிறார். ஸோ கொஞ்சம் பிஸியானவர் தான். அந்த அலுவலருக்கு இடையேவும் நமக்கு மகிழ்ச்சியுடன் மகிழ்ச்சியுடன் ஆக்சுவலி மகிழ்ச்சியுடன் பாடல்களை பாடித்தரக்கூடியவர். அவருக்கு எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ராகவேந்திர சுவாமிகளுடைய ஆராதனை வருகிறதுல அதுக்காக தான் இந்த பாட்டுன்னு சொன்னேன் நான். ராகவேந்திர சுவாமிகளை பற்றி நாலு வரி சொல்லனாக்கா ராகவேந்திர சுவாமிகளை பற்றி அறியாதவர்களே கிடையாது. அவருக்கு அறிமுகமே தேவையில்லை. அந்த மாதிரி இருந்தால் இருந்தாலும் ஒரு நாலு வரிகள் அவரை பற்றி சொல்லிவிட்டு பிறகு இந்த பாடலுக்கு செல்லலாம் என்று நான் இருக்கிறேன். சங்குகரணான ஒரு தேவதை கந்தர்வன், அவர் வந்து பிரம்மலோகத்தில் இருக்கார். பிரம்மனுக்கு வந்து உதவிகள் செய்து கொண்டிருப்பவர் அவர். பிரம்மனுக்கு பூஜைக்கு துளசிகள் பறித்து கொண்டு வந்து கொடுப்பவர் அவர். அப்படி அவர் தினமும் செய்து கொண்டு வரும் வேளையிலே ஒரு நாள் என்ன பண்றார், அவர் சரஸ்வதியினுடைய வீணையிலே மயங்கி சிறிது தாமதமாக பூக்களை பறித்து கொண்டு வருகிறார். அப்போ பிரம்மதேவருக்கு கோபம் வந்து, நீ அரக்கனாக பிறக்க கடவாய் அப்படின்னு சொல்லிட்டு அரக்க வம்சத்திலே பிறக்க கடவாய் அப்படின்னு சொல்லி சர்ப்பம் கொடுத்துடுறார். அப்புறம் அவர் வேண்டிக்கிறார், என்ன நீங்கள் இப்படி கொடுத்துட்டீங்க, ஒரு சின்ன தப்பு தானே இது அப்படின்ற போது, சரி நீ ஒன்றும் பயப்படாத, நீ மிகவும் புகழ்பெற்றவனாக அரக்க குலத்திலே பிறந்தாலும் அந்த ஸ்ரீஹரியின் பக்தனாக திகழ்ந்து மிகவும் பிரசித்தி பெற்றனாக திகழ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அருள் புரிகிறார். அந்த சங்குகர்ணன் தான் வந்து ஹிரண்யகசிபுவனுடைய மகனான பிரகலாதனாக பிறக்கிறார்.
அந்த பிரகலாதன் மிகப்பெரிய ஹரிபக்தனாகி இந்த நரசிம்மரையே நரசிம்ம அவதாரத்திற்கே காரணமாக இருந்து புகழ்பெற்றவர். அரக்க குலத்திலே பிறந்திருந்தாலும் அந்த ஸ்ரீஹரின் மிகப்பெரிய பக்தனாக திகழ்ந்தவர். அவர்தான் மீண்டும் பகலீக மகாராஜனாக பிறக்கிறார். அந்த பகலீக மகாராஜனுக்கு பிறகு அடுத்த ஜென்மத்திலே, அதாவது கலியுகத்திலே, அவரே மீண்டும் வியாசராஜராக பிறக்கிறார். வியாசராஜராக பிறந்து ஹரிதாச சாகித்யத்துக்கு மிகப்பெரிய உயிரூட்டுகிறார். மத்வ சம மதத்திற்கு மிகப்பெரிய பங்களிக்கிறார். விஜயநகர சாம்ராஜ்யத்தினை மிக முக்கியமாக ம ஒரு மனிதராக இருந்து அதை ஒரு கோல்டன் பீரியட்னு சொல்லுவாங்க, பொற்காலம் என்று சொல்லக்கூடிய அளவிலே விஜயநகர பேரரசை நடத்தி சென்றவர். அவர் தான் என்ன பண்ணுவார், பிறகு ஸ்ரீ ராகவேந்திரராக அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரகலாதனுடைய பிறகு வியாசராஜருடைய பகலீக மகாராஜனுடைய அவதாரம் தான் ஸ்ரீ ராகவேந்திரர். அவர் வந்து எங்கே பிற அவர் நம்ம அவருடைய நம்மளுடைய பெரிய சிறப்பு என்னன்னா, அவர் நம்முடைய தென்னாட்டிலே தமிழகத்திலே பிறந்தது தான். ஸோ இங்கு அவர் பிறந்த பொழுது வேங்கடநாதன் என்ற பெயருடன் பிறந்து வளர்ந்து பெரிய வீணை வித்வானாக திகழ்ந்து சாஸ்திரங்களிலே அவர் பெரிய பண்டிதனாக விளங்கியதோடு அல்லாமல் பெரிய வீணை வித்வானாகவும் திகழ்ந்தார். அதற்கு பிறகு அவர் சுதீந்திர தீர்த்தரால் ஆட்கொள்ளப்பட்டு ஸ்ரீ ரா சுதீந்திர மடம் சொல்லுவாங்க, சுமதேந்திர மடம் சொல்லுவாங்க, ராயர் மடம் சொல்லுவாங்க. அந்த மடத்தினுடைய பீடாதிபதியாக வருகிறார். அவர் சன்னியாசியான பிறகு நடத்திய அற்புதங்கள் சொல்லிமாளாதவை. அநேக அற்புதங்கள். அவர் பிருந்தாவனம் ஆவதற்கு முன்பது முன்பு பிருந்தாவன பிரவேசம் செய்வதற்கு முன்பும் சரி, பிருந்தாவன பிரவேசம் செய்த பிறகும் சரி, அநேக அநேக அற்புதங்களை எல்லோருடைய வாழ்விலுமே நிகழ்த்தியிருக்கிறார். இதை பற்றி ஸ்ரீ அம்மன் சத்யநாதன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வால்யூமே எனக்கு தெரிஞ்சு போட்டிருக்காரு. ராகவேந்தருடைய மகிமை அற்புதங்களை பற்றி மட்டுமே நிகழ்த்திய அற்புதங்கள் பற்றி மட்டும் அவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்தி நிகழ்த்தியவர், நிகழ்த்தி கொண்டு வருபவர், இனி மேலும் நிகழ்த்த போபவர். அத்தகைய ஒரு மகான் ஸ்ரீ ராகவேந்திரர். அவரை போற்றி ஸ்ரீ சாமசுந்தரர் சாமசுந்தரதாசர் பாடிய சதத பாலிசு என்ன எத்தி ராகவேந்திரா அப்படிங்கிற பாடல் தான் இந்த நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம முதல்ல வந்து திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு அந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி ஸ்ருதி விஷால் பாடிய பாடலை கேட்போம்.
ಸತತ ಪಾಲಿಸೋ ಎನ್ನ ಯತಿ ರಾಘವೇಂದ್ರ, ಸತತ ಪಾಲಿಸೋ ಎನ್ನ ಯತಿ ರಾಘವೇಂದ್ರ. ಪತಿತ ಪಾವನ ಪವನ ಸುತ ಮತಾಂಬುಧಿ ಚಂದ್ರ, ಸತತ ಪಾಲಿಸೋ ಎನ್ನ ಯತಿ ರಾಘವೇಂದ್ರ.
ಕ್ಷೋಣಿಯೊಳಗೆ ಕುಂಭಕೋಣ ಕ್ಷೇತ್ರದಿ ಮೆರೆದೆ ವೀಣ ವೆಂಕಟ ಅಭಿದಾನದಿಂದ. ಕ್ಷೋಣಿಯೊಳಗೆ ಕುಂಭಕೋಣ ಕ್ಷೇತ್ರದಿ ಮೆರೆದೆ ವೀಣ ವೆಂಕಟ ಅಭಿದಾನದಿಂದ. ಸಾನೂರಾಗದಿ ದ್ವಿಜನ ಪ್ರಾಣ ಉಳಿಸಿದ ಮಹಿಮೆ, ಸಾನೂರಾಗದಿ ದ್ವಿಜನ ಪ್ರಾಣ ಉಳಿಸಿದ ಮಹಿಮೆ, ಏನೆಂದು ಬಣ್ಣಿಸಲಿ ಜ್ಞಾನಿಗಳ ಕುಲತಿಲಕ. ಆ ಸತತ ಪಾಲಿಸೋ ಎನ್ನ ಯತಿ ರಾಘವೇಂದ್ರ. ನಂಬಿದೆನೋ ನಿನ್ನ ಪದಾಂಬುಜವ ಮನ್ಮನದಿ ಹಂಬಲ ಪೂರೈಸೋ ಬೆಂಬಿಡದಲೇ. ನಂಬಿದೆನು ನಿನ್ನ ಪದಾಂಬುಜವ ಮನ್ಮನದಿ ಹಂಬಲ ಪೂರೈಸೋ ಬೆಂಬಿಡದಲೇ. ಕುಂಭಿಣಿ ಸುರ ನೀ ಕುರುಂಬ ವಂದಿತ ಜಿತ, ಕುಂಭಿಣಿ ಸುರ ನೀ ಕುರುಂಬ ವಂದಿತ ಜಿತ, ಶಂಭರಾಂತಕ ಶತ ಕುಂಭ ಕಶ್ಯಪತನಯ. ಆ ಸತತ ಪಾಲಿಸೋ ಎನ್ನ ಯತಿ ರಾಘವೇಂದ್ರ. ಮಂದಮತಿಗಳ ಸಂಗದಿಂದ ನಿನ್ನ ಪಾದ ಇಂದಿನ ತನಕನ ಪೊಂದಲಿಲ್ಲ. ಮಂದಮತಿಗಳ ಸಂಗದಿಂದ ನಿನ್ನ ಪಾದ ಇಂದಿನ ತನಕನ ಪೊಂದಲಿಲ್ಲ. ಕುಂದು ಎಣಿಸದೆ ಕಾಯೋ ಕಂದರ್ಪ ಪಿತ ಶ್ಯಾಮ ಸುಂದರನ ದಾಸ ಕರ್ಮಂದಿಗಳ ಕುಲವರ್ಯ. ಆ ಸತತ ಪಾಲಿಸೋ ಎನ್ನ ಯತಿ ರಾಘವೇಂದ್ರ. ಪತಿತ ಪಾವನ ಪವನ ಸುತ ಮಾತಾಂಬುಧಿ ಚಂದ್ರ. ಆ ಸತತ ಪಾಲಿಸೋ ಎನ್ನ ಯತಿ ರಾಘವೇಂದ್ರ. ಸತತ ಪಾಲಿಸೋ ಎನ್ನ ಯತಿ ರಾಘವೇಂದ್ರ.
ஸோ எப்பொழுதும் போல திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக இனிமையான குரலிலே பாடியிருந்தார், அனுபவித்து பாடியிருந்தார், பாவத்துடன் பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இதுபோல மேலும் மேலும் நமது இந்த சேனலுக்கு அநேக பாடல்களை பாடித்தர வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் அவரை நான் கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்போ நம்ம பாடலுடைய பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். சதத பாலிசு என்ன யதிராகவேந்திரா பதித பாவன பவன சுதாம் பதாம்பு சந்திரா. அதாவது சதத பாலிசு என்ன, எப்பொழுதும் என்னை காப்பாற்றப்பா, என்னை எனக்கு அருள் புரியப்பா. யதி ராகவேந்திரா, இந்த யதிகளின் அரசனாக தேடிக்கொள்கிற என்னுடைய ராகவேந்திரனே, பதித்த பாவனா மிகவும் கீழானவர்கள் கூட தயை செய்கின்றவனே, பவன சுத மதாம்பு சந்திரா. பவன சுத மதாம்பு அப்படின்னாக்கா, பவன சுத மதா அப்படின்னாக்கா இந்த தத்துவவாதா என்று சொல்லக்கூடிய துவைத்த சித்தாந்தம் தான். ஸோ இந்த தத்துவவாதம் என்று சொல்லக்கூடிய இந்த மத்வரார் உருவாக்கப்பட்ட இந்த துவைத்த சித்தாந்தம் என்னும் கடலுக்கு சந்திரனை போல திகழ்பவனே அப்படின்னு சொல்றாரு. அதாவது கடல் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனால் ஈர்க்கப்படும் எப்பவுமே. பௌர்ணமி நாட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கடல் கொந்தளிக்கும், இந்த சந்திரனை பார்த்து மகிழ்ந்து கொந்தளிக்கும் அப்படிம்பாங்க. ஸோ இது போல இந்த மத்வ மதத்திற்கு என்னும் அப்படிங்கிற ஒரு கடலுக்கு இவர் ஒரு சந்திரனை போல திகழ்கிறார் என்று நம்முடைய சாமசுந்தரதாசர் கூறுகிறார். சாமசுந்தரதாசர் ஊமைகள் கூறக்கூடியவர், பேர்களை விதவிதமாக கூறக்கூடிய ஒரு திறன் படைத்தவர். சாமசுந்தரதாசர் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய காலத்திலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டிலே தான் அவர் வந்து காலமானார். ஸோ இந்த பீரியடிலே வாழ்ந்தவர், மான்வியிலே வாழ்ந்தவர். மான்வியிலே இருக்கின்ற ஜெகநாததாசரை அவருடைய மானசீக குருவாக ஏற்று அவர் பாடல்களை பாடி வந்தவர். குண்டாச்சார்னு பேர் அவருக்கு. மிகவும் அருமையான பாடல்களை, கடினமான பாடல்களை. பெரிய பிரச்சனை என்னன்னா சாமசுந்தரதாசர் பாடல்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜெகநாதாசர் பாடலை போன்றவை அவை. நிறைய வடமொழி சொற்களை கலந்து பாடக்கூடியவர் அவர். மிக கடினமாக இருக்கும் அவருடைய பாடல்களை புரிந்து கொண்டு பாடுவது என்பதே மிக கடினமான ஒரு விஷயமா இருக்கும். அத்தகைய பாடல்களை இயற்றக்கூடியவர். இப்போ பாடலுடைய சரணத்துக்கு போவோம். நம்பிதனோ நின்ன சரணாம்புஜவ மன்மத மன்மனத ஹம்பல பூரைசோ பெம்பிடுதலே கும்பணிசுர நிகரும்ப வந்தித ஜித சம்பராந்தக சாதகும்ப கஷ்யபதனயா.
அதாவது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அவர் சுற்றி வளைச்சி தான் போடுவார், ஸ்ட்ரைட்டாகவே இருக்காது இவரதுல. நம்பிதனோ நின்ன சரணாம்புஜவ, உன்னுடைய பாதாங்க பாதார விந்தங்களை, இந்த பாத கமலங்களை நான் நம்பி வந்து விட்டேன். மன்மனத ஹம்பல பூரைசோ, என் மனதிலே இருக்கின்ற, நான் மனதிலே நினைத்து கொண்டிருக்கின்ற ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பா என்னுடைய ராகவேந்திரனே. பெம்பிடுதலே, என்னுடைய பெண்ணு பிடுதலே அப்படிங்கிறதான் பெம்பிடுதலேன்னு பாடுறாங்க. அது அந்த கலோக்கியல் லாங்குவேஜ். என்னுடைய பின்னாடியே எப்பொழுதும் இருந்து, எனக்கு பின்ன எப்பவுமே பின்னாடியே இருந்துட்டு இருப்பான்னு சொல்லணும். அதான் பின்னாலேயே எப்பொழுதுமே இருந்து என்னுடைய மனதிலே வருகின்ற ஆசைகளை பூர்த்தி செய்யப்பா. கும்பினி சுர நிகரும்ப வந்தித்த, கும்பினினா உலகம், பூ அப்படிம்பாங்க, உலகம் பூ அப்படின்னு சொல்லுவோம். சுர பூசுர, பூசுரனாக்கா என்ன? அந்தணர்கள்னு அர்த்தம். பூமியிலே வாழ்கின்ற தேவர்கள் அப்படிங்கிற மாதிரி. பூசுர அந்தணர்கள், நிக்கரும்ப அப்படின்னாக்கா சமூகம். அந்த அந்தண சமூகத்தால் வணங்கப்படுகின்ற ராகவேந்திரனே. சம்பராந்தக ஜித, இது இப்படி எடுக்கணும். சம்பராந்தகன்னாக்கா மன்மதன் அர்த்தம். பிரத்யும்னன் இருக்குல்ல, அதுதான் சம்பராந்தகா. சம்பராந்த அப்படிங்கிற அசுரனை வதைத்தவன் அப்படின்னால சம்பராந்தகான்னு பேரு. அதாவது இங்க இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்? காமன் அப்படி எடுத்துக்கணும். காமனை வென்றவனே அப்படின்னு அர்த்தம். சம்பராந்தக ஜித சாத்தகும்ப கஷ்யப தனையா. சாத்தகும்ப அப்படின்னாக்கா ஹிரண்ய, அதாவது தங்கம்னு அர்த்தம். அது ஹிரண்யன்னு எடுத்துக்கணும். ஹிரண்ய கஷ்யப தனையா, ஹிரண்ய கஷ்யப்பனே மகனாக இருந்தவனே அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். பார்த்தீங்களா, எல்லாமே வந்து அவர் இதாக தான் போடுவார். ஹிரண்ய கஷ்யப்பனுடைய மகனேன்னு போட மாட்டார். சாத கும்ப கஷ்யப தனையா அப்படிம்பாரு. பூசுரன்னு எழுத மாட்டார், கும்பனீசுர அப்படின்னு எழுதுவார். இந்த மாதிரிலாம் போடக்கூடியவர். ಕ್ಷೋಣಿಗಳು ಶ್ರೀ ಕುಂಭಕೋಣ ಕ್ಷೇತ್ರದಿ ಜನಿಸಿ ವೀಣಾ ವೆಂಕಟ ಅಭಿಧಾನದಿಂದ ಸಾನುರಾಗದಿ ದ್ವಿಜಿನ ಪ್ರಾಣ ಉಳಿಸಿದ ಮಹಿಮ ಏನೆಂದು ಬಣ್ಣಿಸಲಿ ஞானிகுல திலகா. என்ன பண்றாரு பாருங்க. ஷோனியலு இந்த உலகத்திலே கும்பகோணம் கஷேத்திரத்திலே நீ வளர்ந்து, சில இடத்துல வந்து இங்கே ஜனிசின்றாங்க, சில இடத்துல மெரதுன்றாங்க. ஆக்சுவலி மெரதுங்கிறது கரெக்டாக வரும்னு நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல இருந்து, கும்பகோண கஷேத்திரத்திலே இருந்து வீணா வேங்கடநாதன் என்ற பெயருடன் திகழ்ந்து, ஏன்னா வீணை வாசிப்பதிலே மிகவும் திறமையானவர், அதனால் அவருக்கு வீணா வேங்கடநாதன் என்ற பெயர் உண்டு. வீணா வேங்கடநாதன் என்ற பெயருடன் திகழ்ந்து அபிதானதிந்தா மிகவும் கருணையுடன் ஆசையுடன் அன்புடன் சானுராகதி அன்புடன் த்விஜன பிராண ஒளிசித மகிமா. ஒரு முறை அவர் இந்த யாத்திரை செல்லும்போது ஒரு அந்தணர் வீட்டிலே ஒரு அந்தணர் வந்து இறந்து விடுகிறார். அவர்களெல்லாம் வந்து அவரோட முறையிட்டு அழுகிறார்கள். இது மாதிரி இந்த சின்ன வயசுலேயே இந்த இவர் இறந்துட்டாரு, இவரை நீங்கள் தான் எதாவது காப்பாற்றி கொடுக்கணும்னு. இப்போ கையில் இருக்கிற கமண்டலத்தினால் அதை தூக்கி தெளிக்கும் பொழுது அந்த உயிர் துறந்த அந்தணர் எழுந்து அமர்ந்து கொள்கிறார். இது அவர் நிகழ்த்திய ஒரு திருவிளையாடல் ஒரு பெரிய மகிமை செய்தக்கூடிய செய்தவர் அவர். அந்த மகிமையை செய்தவனே, அந்த ஒரு அந்தணரை உயிர்ப்பித்து கொடுத்தவனே அப்படின்றார். ஏனென்று பன்னிசலி, எவ்வாறாக வர்ணிக்கட்டும் உன்னுடைய இந்த மகிமையை, இந்த மாதிரி ஒரு இறந்தவரை உயிர்ப்பித்து கொடுத்த உன்னுடைய அந்த ஒரு திருவிளையாடலை நான் எப்படி வர்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி, நான் ஞானி குலத்திலக்கா, ஞானிகளின் குலத்திற்கே ஒரு திலகமாக திகழக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திரனே அப்படி என்று புகழ்கிறார். இந்த ஒரு அந்தணனை உயிர்ப்பித்து கொடுத்த மகிமையை அற்புதத்தை செய்தவனே உன்னுடைய மகிமையை நான் எவ்வாறு வர்ணிப்பேன் அப்படின்னு சொல்றார். இப்போ அடுத்த சரணத்துக்கு போவோம். ಮಂದಮತಿಗಳ ಸಂಘದಿಂದ ನಿನ್ನೆಯ ಚರಣ ಇಂದಿನ ತನಕ ಪೊಂದಲಿಲ್ಲ, ಕುಂದು ಎನಿಸದೆ ಕಾಯೋ ಕಂದರ್ಪ ಪಿತ ಶ್ಯಾಮ ಸುಂದರನ ದಾಸ ಕರ್ಮಂದಿ ಕುಲವರ್ಯ அப்படின்றார். ಮಂದಮತಿಗಳ ಸಂಘದಿಂದ ನಿನ್ನೆಯ ಚರಣ ಇಂದಿನ ಇಂದಿನ ತನಕ பொந்தலிಲ್ಲ. நான் அறிவற்றவர்களுடைய ஒரு சேர்க்கையிலே இருந்து கொண்டு, மந்தமத்திய உடையவருடைய சேர்க்கையிலே இருந்து கொண்டு நான் உன்னுடைய சரணத்தை, உன்னுடைய ச பாதாரவிந்தத்தை இன்று வரை சரணாகதி அடையாமல் அடையாமல் இருக்கின்றேன். நான் அதை வணங்காமல் இருக்கின்றேன் தான். அவரை பற்றி அவர் தாய் சொல்கிறார். அவர் எப்பவுமே ராகவேந்திரரை வணங்கி கொண்டிருப்பவர் தான். அது ஒரு தன்னடக்கம். இவருடைய மந்தமதிகளுடைய என்னுடைய சங்காவத்தை வைத்துக்கொண்டு என்னால் உன்னுடைய சரணாகதியை நான் செய்யாமல் இன்று வரை நான் அப்படியே செய்து கொண்டிருக்கின்றேன். குந்து எனிசதே காயோ, இதை ஒரு தப்பாக எண்ணாமல், இதை தப்பு பார்க்காமல், தப்பு நோடதே பந்தையோ அப்படின்றாங்க இல்லையா, அது மாதிரி தப்பு எண்ணாமல், ஒரு குறையாக எண்ணாமல் என்னை காப்பாற்றுவாயாக. கந்தர்ப்ப பித சியாமசுந்தரனை, என்னுடைய இஷ்ட தெய்வமான சாமசுந்தரன். யார் என்னுடைய இஷ்ட தெய்வமான சாமசுந்தரன்? அந்த மன்மதனுடைய தந்தையான என்னுடைய இஷ்ட தெய்வமான சியாமசுந்தரனுடைய தாசனாக விளங்கக்கூடிய கர்மந்தி குலவர்யா, சன்னியாசிகளின் குலத்தினுடைய திலகமாக திகழக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திரனே, எப்பொழுதும் சதத பாலிசோ என்ன, எப்பொழுதுமே என்னை காப்பாயாக அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். அவருடைய அங்கிதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாமசுந்தர அப்படிங்கிறது தான். சாமசுந்தரம் விட்டலன்னு வரலாம், சாமசுந்தரண்ணான்னு வருவார், இதை ஒன்று சாமசுந்தரன் வரும். ஸோ நாம் இந்த ராகவேந்திரருடைய ஆராதனை என்று சாமசுந்தரதாசர் எழுதிய ஒரு அருமையான ராகவேந்திர சுவாமியுடைய பாடலை கேட்டோம். இந்த பாடலை நாமும் இந்த மூணு தினம் மூணு நாள் ஆராதனை வருதில் அந்த மூணு நாட்களுமே பாடி அந்த ராகவேந்திரருடைய அருளை பெறுவோமாக என்று வேண்டிக் கொண்டு என்னுடைய எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூடி விடைபெறுவது உங்கள் சேலம் பாலாஜி. ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.